Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
காங்கிரஸை பொறுத்தவரை கழுதை தேய்ந்து கட்டெரும்பாக தமிழகத்தில் உள்ளது. தேசியத்திற்கென்று தமிழகத்தில் ஒரு ஓட்டு, அந்த தேசியத்திற்கான ஓட்டு இன்று காங்கிரஸை விட்டு விலகி bjp பக்கம் சென்று வருகின்றது, இன்றும் சென்று வருகின்றது.
இல்லை, அவர் எங்கே போனாலும் கூட்டம் கூடுது. அவரை வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக பார்க்கப்படுறாருல்ல சார் annamalai.
யார்? ஓ, அதாவதுங்க, rss ஒன்றும் தீண்டத்தகாததில்லை. அவர்கள் பல நல்லது செஞ்சுருக்காங்க, கெட்டதும் செய்கிறாங்க. பல பேர் பூனில் இருக்கிறவங்ககிட்ட சொன்னேன், தைரியம் இருந்தால் நான் பூனலோடு நிற்கிறேன், வா, நீ சொல்கிற இடத்துல வந்து நிற்கிறேன், என் பூனலை அறுத்துப்பார். ஏன்னா எனக்கு முன்னால் பெரும்பான்மையான மக்கள் தாங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்ற எண்ணம் ஏற்படும் போது அந்த சீற்றம் வெளிப்படுகிறது. அதுதான் இன்று modi க்கு இருந்த ஆதரவும் ட்ரம்ப்புக்கு இருக்கின்ற ஆதரவும். rahul gandhi யை பார்த்து ஜாதியே தெரியாதவர் நீ ஜாதியை பற்றி பேச வந்துட்டேன்னு பாராளுமன்றத்தில் அசிங்கமாக பேசுகிறாங்க. இந்தியாவிற்கு அமெரிக்கா அவசியம், அதே அளவு அமெரிக்காவுக்கும் இந்தியா அவசியம். rahul gandhi யுடைய தவறான பிம்பம் இன்று உடைக்கப்பட்டு வருகிறது. என்னை விட கட்சி பெரிது, கட்சியை விட நாடு பெரிது. அதை தெளிவாக உணர்ந்து தான் நான் பேசினேன். அதை தெளிவாக உணர்ந்து தான் தலைவர் rahul gandhi அவர்களும் இயங்கி வருகிறார்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த அரசியல்வாதி திரு americai narayanan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க நடராஜன்?
நல்லா இருக்கேன் சார். சார், நீங்கள் வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கருத்து வச்சுருந்தீங்க. அதாவது காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலிருந்து நேரு குடும்பத்தினர் விலகி இருந்தால் அது காங்கிரஸ் கட்சிக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தலைவராக இருக்காரு, 99 இடங்கள் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் சொன்னது நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
உண்மையிலேயே நான் சொன்னது தான் நடந்திருக்கு. நான் தலைமையிலிருந்து தான் விலகி இருக்கணும், காங்கிரஸ் கட்சியில் விலகக்கூடாதுன்றது அப்பையும் தெளிவாக சொன்னேன். அதை உணர்ந்து தான் இன்றைக்கு தலைவர் rahul gandhi அவர்கள் இந்தியாவின் மிகப்பெரிய தலைமையாக உருவெடுத்து வருகிறார். rahul gandhi யுடைய தவறான பிம்பம் இன்று உடைக்கப்பட்டு வருகிறது. இன்று மக்கள் அவரை இந்தியாவின் வருங்கால பிரதமராக தெளிவாக பார்க்கிறார்கள். இதைத்தான் நான் அன்று சொன்னேன். அன்றைக்கி அதுக்காக என்னை கட்சியில் என்ன பொறுப்பில் கூட விளக்கினாங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என்னை விட கட்சி பெரிது, கட்சியை விட நாடு பெரிது.
அதை தெளிவாக உணர்ந்து தான் நான் பேசினேன். அதை தெளிவாக உணர்ந்து தான் தலைவர் rahul gandhi அவர்களும் இயங்கி வருகிறார். எல்லா நேரத்திலையும் எல்லாமும் அதே மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. காலத்திற்கேற்றாற் போல சில யுக்திகளை மாற்ற வேண்டும். நம்முடைய ஃபண்டமெண்டலை மாற்றக்கூடாது. சிறப்பாக செய்து வருகிறார். இன்று rahul gandhi மிகச்சிறந்த தலைவராக உருவெடுத்து வருகிறார். இது எனது பார்வை மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள மக்களது பார்வை.
சார், அவருடைய செயல்பாடுகளை எப்படி சார் பார்க்குறீங்க? இப்போ நாடாளுமன்றத்தில் அவருக்கு பேசக்கூடிய பேச்சுக்களாக இருக்கட்டும், அவருடைய செயல்பாடுகள், இப்போ நேற்று கூட பார்த்தீங்க அப்படின்னா வயநாடுக்கு வந்து நிறைய போயிருக்காரு. ஸோ அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? முன்ன இருந்ததுக்கும் இப்பவும் எதுவும் வேறுபாடு இருக்கா?
இந்த பாரத் ஜோடோ யாத்ராவுக்கு பிறகே அவர் மக்கள் கூட கனெக்ட் பண்ணுறார். rahul gandhi என்ற ஒரு மனிதருடைய உள்குணம் மாறல. அவர் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி ஏறக்குறைய என்ன மாதிரி ஆள் உண்மையை தான் பேசிகிட்டு இருந்தார். அடித்தட்டு மக்களுக்காக பேசினார், இப்பயும் பேசுகிறார். The time has come, rahul Gandhi's time has come. அவர் பேசுகின்ற விதம் சிறப்பாக இருந்தது. ஒரு 10 வருடங்களுக்கு முன்னே அவர் பேசியதும், எடுத்துக்காட்டாக ஆர்னாப் இன்டர்வியூ, இன்று அவர் பேசுகின்ற விதமும் தெளிவாக இருக்கார். சிந்தனை தெளிவாக இருக்குது, சொற்கள் சரியாக வெளிவருகின்றன. அவர் வீசுகின்ற ஒவ்வொரு அம்பும் சரியாக எதிரியை தாக்குகிறது. இதுதான் உண்மை.
இந்திய காங்கிரஸை பற்றி பேசிட்டோம். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தலைவர்கள் வந்து திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கூட நேற்று ஷேர் பண்ணியிருந்தீங்க, கார்த்தி சிதம்பரம் அவங்க பேசின பேச்சு, புதுக்கோட்டையில் பேசினது. ஸோ இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? செல்வ பெருந்தகை அவர்களும் இது மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு.
தமிழக காங்கிரஸ், தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ்காரர்கள் சரியா எப்படி செய்யணுன்றதே புரிஞ்சிக்காமல் இருக்காங்க. காங்கிரஸை பொறுத்தவரை கழுதை தேய்ந்து கட்டெரும்பாக தமிழகத்தில் உள்ளது. நான் rahul gandhiக்கு பேசச்சே, அதாவது இந்த ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஒரு அரசியல்வாதிகள். rahul gandhi மெச்சூரிட்டி இல்லாமல் இல்லை, நான் இன்னும் காங்கிரஸ்லாம் இருக்கேன். வேறு ஏதாவது கட்சியாக இருந்தால் இப்போ நேரம் rahul gandhiயை நான் விமர்சித்தேன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் நான் rahul gandhiயை தனிப்பட்ட நபராக விமர்சிக்கலை, அவர் எப்படி செய்யணுன்றது தான் சொன்னேன். எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, நம்ம வீட்டு மனிதர்கள் அழ அழ சொல்லுவாங்க, மற்றவர்கள் சிரிக்க சிரிக்க சொல்லுவாங்க. ஒரு தவறு செய்யச்சே நம்ம பையன் இருக்கான், நம்ம மகள் இருக்கா, இல்லை நம்ம சகோதரர் இருக்கான்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு சொல்லுவோம், இது இப்படி செய்யணும்னு. மற்றவங்க ஆஹா இப்படி இருக்கான்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நான் அன்று செய்தேன். அதை புரிந்து கொண்டு rahul gandhi என்னை போன்ற பலரது கருத்துக்களை புரிந்து கொண்டு மிகச்சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இங்கே தமிழக காங்கிரஸ் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் மற்றவங்களுக்கு உதவி செய்ய. திமுக உங்களை சார்ந்து இன்னைக்கு நிச்சயமாக தமிழக காங்கிரஸிற்கு என்று ஒரு ஓட்டு இருக்குது, தேசியத்திற்கென்று தமிழகத்தில் ஒரு ஓட்டு இருக்குது. அந்த தேசியத்திற்கான ஓட்டு இன்று காங்கிரஸை விட்டு விலகி bjp பக்கம் சென்று வருகின்றது, இன்றும் சென்று வருகின்றது. அப்போ அந்த ஓட்டை நீங்க விட்டுட்டீங்கன்னா நீங்க காலி. இப்போ தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு கட்சியும் தான் ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று சொல்வதற்கே பயந்தா அதை விட ஒரு முட்டாள்தனம் இருக்க முடியாது. அதைத்தான் செல்வ பெருந்தகை செய்தார். நான் செல்வ பெருந்தகை வந்து இன்று தலைவராக வந்த பிறகு அவர் சொன்ன வார்த்தையை நான் வரவேற்கிறேன்.
ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்துட்டு நீ மற்றவனுக்கு காவடி தூக்கம் வந்திருக்கீங்க இல்லையே. அப்போது இந்த கட்சி வளரணும்னு சொல்கிறதால நீ திமுகவுக்கு எதிராக பேசுகிறீர்கள் என்ற அர்த்தமா?
EVK Elangovan அப்படி தானே சார் சொல்றாரு.
EVKS உண்மையிலேயே நல்ல தலைவர். எனக்கு வந்து அதில் வந்து கருத்து வேறுபாடுகள் அடித்து பேசக்கூடிய தலைவர். ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தார். EVKS உடைய முழு இன்டர்வியூவை நிஜமாகவே நான் பார்க்கல. கலைஞர் சொன்னார், நான் தவறு செய்தால் தட்டி கேளுங்க, மேலும் திருப்ப செய்தால் குட்டியும் கேளுங்கள்னு சொன்னார். தட்டி கூட கேட்க முடியாத நீ நண்பன் எப்படி இருக்க முடியும்? இடிப்பார் இல்லா யமாரா மன்னன் கெடுப்பார் என்று கெடுவான். அப்போ திமுக தவறு செய்தால் தட்டி கேட்க வேண்டியது உங்களுக்கு கடமை இல்லையா? கூட்டணின்றது எலெக்ஷனுக்கு மட்டும்தாங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். கூட்டணிக்கு பிறகு ஏன் விசிகே நல்லா செய்கிறாங்க, தொல் திருமாவளவன் நான் பாராட்டுறேன்ல, கம்யூனிஸ்ட் நல்லா செய்கிறாங்க, ஏங்க காங்கிரஸ் இன்னும் அவங்களை விட பெரிய கட்சி இது, ஏன் இப்படி பயப்படுறீங்க? இவங்களுக்கு எல்லாருக்கும் அங்கே போய் பதவியில் இருக்கவங்க தலையை சொரிஞ்சிக்கிட்டு நிற்கிறாங்களா எனக்கு புரியல. நான் இது வரைக்கும் என்னுடைய பர்சனல் இதுக்காக 33 வருடம் நான் இந்தியா 89 அரசியல் செய்கிறேன், 35 வருடங்கள் ஆகிடுது. இது வரைக்கும் என்னுடைய பர்சனலுக்காக திமுகவிடமோ கூட்டணி இருக்கும்போது, அதிமுகவிடமோ கூட்டணி இருக்கும்போது, ஏன் காங்கிரஸ் கட்சியில் உள்ள அமைச்சர்கள் கூட ஒன்றுத்துக்கு போய் நில்லலாம். அதனால தான் இவ்வளோ துணிவாக பேச முடியுது. நான் டிவியில் இருந்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி செய்த பொழுது ஏதாவது ஜெயலலிதா அவர்களை சொல்லிவிட்டால் அம்மா குற்றம்னு சொல்லுவாங்க, தெய்வ குற்றம்னுவாங்க. நான் டிவியில் ரங்கராஜ பாண்டேயை பார்த்து சொல்லியிருக்கிறேன், நீங்கள் அதிமுகவை பார்த்து ஜெயலலிதாவை பார்த்து பயப்படுகிறீர்கள். நான் கலைஞர் டிவியில் போய் ஜெயலலிதா அவர்களை பாராட்டி பேசியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, மடியில் கனம் இல்லை, ஒன்றும் எதிர்பார்ப்புகள் இல்லை, நாட்டுக்கு தான் நான் செய்கிறேன். இதை போன்றவர்களை காங்கிரஸ் கவனித்து வளர்த்து விட்டால் காங்கிரஸுக்கு நல்லது. ஆனால் யார் துதிப்பாடுபவர்களையும் இடைத்தரகர்களையும், நான் 1984 காங்கிரஸுடைய நூற்றாண்டு விழாவும் போது ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னார், இடைத்தரகர்கள் பவர் புரோக்கர்ஸ் அண்ட் பவர் இதை நாங்கள் காலி பண்ணோம் அப்படின்னு. அதை நம்பித்தான் நான் வந்தேன். இன்றைக்கும் காங்கிரஸில் நிறையா பவர் புரோக்கர்ஸ் இருக்காங்க. rahul gandhi அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், நீங்க வந்து தொடர்ந்து அரசியலை பார்த்துக்கிட்டே வர்றீங்க. ஸோ கடந்த சில நாட்களுக்கும் இப்போ இருக்கிற பாஜகவுக்கும் என்ன சார் வித்தியாசம்? அவங்க வந்து வளர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க,
பாஜக வீழ்ச்சி அடைந்து வருகிறது.
வீழ்ச்சி அடைச்சு கொண்டிருக்காங்க சார்.
அதாவது இந்த எலெக்ஷனுக்கு பிறகு பாஜக வீழ்ச்சி அடைந்து வருகிறது, அதில் ஒரு சந்தேகமே வேணாம். பிரதமருடைய பாடி லாங்குவேஜை பார்க்கலாம். தெளிவாக எலெக்ஷனுக்கு முன் இருந்த பிரதமருக்கும் இன்று இருக்கிற பிரதமருக்கும், அவர் ஒரு மைனாரிட்டி அரசு தானே அது, அவரை சொல்லி குற்றம் இல்லை, அவர் மைனாரிட்டி அரசு. தமிழகத்தில் பூஜ்ஜியம். இந்த அகங்கார பேச்சு தான் இதுக்கெல்லாம் காரணம்.
யார் சார் அகங்காரமா பேசுறது?
தமிழகத்தில் உள்ள பாஜக தலைவரும் சரி, டெல்லியில் உள்ள பாஜக தலைவரும் சரி. அதாவதுங்க, எல்லா கட்சிகளுக்கும் இது நடக்கிறது தான். மக்களை சார்ந்து தான் நம்ம இருக்கோம். மக்கள் நலன் தான் கட்சியினோட நலன். கட்சி தலைவர்களின் நலனுக்காக மக்கள் நலன் இருக்க என்றைக்கு அது எண்ணம் வருகிறதோ அன்று கட்சி அழியும், வீழ்ச்சி அடையும். பாரதிய ஜனதா கட்சி இன்று வீழ்ச்சி அடையும் நிலையில் இருக்கிறது. அதாவது கடவுளே பார்த்து அவரை பதில் சொன்னார், அயோத்தியாவில் நான் தான் எல்லாம் அப்படின்னு பிரதமர் காட்டிக்கிட்டார். அந்த அயோத்தியாவிலேயே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பெறவில்லை. அதே போல் இப்போ அதற்கு நடந்த ஒரு இடைத்தேர்தலில் சிவனுடைய முக்கிய க்ஷேத்திரத்தில் அவர்கள் வீழ்ச்சி அடைந்திருக்கார்கள். இந்த நாட்டு மக்கள், நான் ஒரு இந்து, அது எனக்கு ரொம்ப பெருமை தான். ஆனால் இஸ்லாமியர்களுக்கும் கிறித்துவர்களுக்கும் அவர்கள் நம்பிக்கை செய்வதற்கும் இந்தியாவிலே மதங்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஜாதியில் உள்ளவர்களும் அந்த ஜாதியின் பழக்க வழக்கங்களை செய்யவும் உரிமை உண்டு, செய்ய வேண்டும், அதில் தவறில்லை. ஆனால் இந்த ஜாதியிலோ இந்த மதத்திலோ நான் இருக்கிறேன் என்று நான் உயர்ந்தவன், மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள், நான் செய்வது சரி, நான் புலால் உண்ணுவதில்லை, மற்றவர்கள் உண்ணக்கூடாது என்று சொல்வது தவறு. இதைத்தான் திருவாய்மொழியில் நம்மாழ்வாரை, அதாவது ஆழ்வார்கள் வந்து விஷ்ணுவனுடைய 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. அதில் நம்மாழ்வார் சொல்லிருக்காரு, அவரவர் தமதமது அறிவறி வகை வகை, அவரவர் இறையவர் என வழி அடைவர்கள், அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அதாவது அவரவர்கள் அவரவருடைய இது பிரகாரம் அவங்க அவங்க இறைவனை வேண்டுறாங்க. அந்த இறையவர் யாருமே குறைவிலர், அதில் எந்த இறைவருக்கும் குறைவிலர், அவரவர் விதி வழி அந்தந்த இறைவனை அடைகிறாங்க, அவ்வளோதானே. ஸோ ஆழ்வார்களே இதை சொல்லி இருக்குச்சே, ஒரு ஜாதி மதம் இனம் மொழி நிறம்ன்றதில் பிரிக்கிறதுக்கூடிய இது வந்து இன்றைக்கு பாஜகவினுடைய முக்கிய வீழ்ச்சிக்கு காரணம் ஜாதி மதம் மொழி இனம் என்றதில் பிரித்தாளுகிறார்கள். அவர்கள் தமிழகத்தில் உள்ள கட்சியிலிருந்து அதை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன்.
ஆனால் சார், நீங்கள் ஷேர் பண்ண வீடியோலேயே கார்த்திக் சிதம்பரம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் வந்து பாஜக வந்து இப்போ தேர்வு செய்ய மாட்டேங்கிறாங்க, மற்ற கட்சிகளுக்கு தான் போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அவர் வந்து பாஜகவோட பெயரை குறிப்பிடலை. ஆனால் தமிழகத்தில் நிறைய இளைஞர்கள் சூஸ் பண்ணக்கூடிய கட்சியாக இருக்கிறது பாஜக தானே சார்?
தேர்தலுக்கு முன்பு ஒரு அட்ராக்ஷன் இருந்த மாதிரி ஒரு மாயை இருந்தது. இந்த தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு எத்தனை புதிய இளைஞர்கள் பாஜகவில் சேர்ந்துள்ளார்கள் நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக இல்லை, நான் அடித்து சொல்ல முடியும்.
இல்லை, அவர் எங்கே போனாலும் கூட்டம் கூடுது. அவரை வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக பார்க்கப்படுறாரு சார் annamalai.
யார்? ஓ, அதாவதுங்க, இதை விட பெரிய கூட்டங்களை நான் 89 வந்த பிறகு பார்த்துருக்கேன். கூட்டங்கள் எப்படி கூடுகின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். 100ல் 80 பேர் நான் கேரண்டி பண்ணுறேன், கூட்டத்துக்கு வருபவர்கள் எந்த கட்சிக்கு இருக்கட்டும், அது தமிழக முதல்வர் செல்கின்றதாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், பிரதமர் வருவதாக இருக்கட்டும், கூட்டப்படுகின்ற கூட்டங்களே ஒழிய கூடுகின்ற கூட்டங்கள் அல்ல இன்றைய காலகட்டத்தில். இதுதான் உண்மை. காசு கொடுத்தா கூட்டம் சேரும். இன்றைக்கு காசு அதிகமாக bjpயிடம் இருக்கிறது.
இல்லை, annamalai அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் பயப்படுறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது.
அவங்க அப்படி தான் நினைப்பாங்க, நினச்சிட்டு போகிறாங்க. ஒரு மாயையில் தனக்குள்ள modi பிம்பம் என்ற பலூன் குத்தப்பட்டுள்ளது. annamalai பிம்பமும் கூடிய சீக்கிரம் உண்மையை உணர்வார்கள். அதாவதுங்க, எம்ஜிஆர் சொன்னார், கண்ணதாசன் பாடலாம், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. இது annamalai இல்லை, modi இல்லை.
நீங்களுமே modi அவர்கள் கொண்டு வந்த நிறைய திட்டங்களை வந்து பாராட்டியிருக்கீங்க.
நிச்சயமா
அப்படி பேசும்போது உங்களை வந்து நீங்கள் ஒரு சங்கி அப்படின்னு விமர்சிக்கப்படுது. அது இன்னுமே நடந்துகிட்டு இருக்கா சார்?
ஒரு சில பேர் இன்னும் அப்படி நினைக்கிறாங்க. நான் இதை rahul gandhi அவர்களை சொன்ன உடனேவே பல பேர் வந்து நீ bjpக்கு போயிடுவான்னு சொன்ன பேர் பல பேர் உண்டு. அதில் ஒன்றும் தவறில்லை. அவரவருடைய அவர் பார்வை. எனக்கு நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். பல நேரங்களில் டிவியில் சொல்லுவேன், உங்கள் கண் நோக்கி பேசுகிறேன்னு. எனக்கு உண்மையை மறைப்பதில் ஒரு இதுவும் இல்லை. தெளிவாக இருக்கேன். மக்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இந்த நாட்டுக்கு மக்களுக்கு அரசியல் மூலமாக பதவியில் வந்து சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அது ஒண்டி தான் இந்த நாட்டு வந்ததில் எனக்கு வருத்தம் இருக்குது. நாட்டுக்கு மக்களுக்கு இன்னும் அதிகமாக செய்ய முடியலையே, ஏன்னா அரசியல் மூலமாகத்தான் சேவை செய்ய முடியும் என்று வந்து என் கட்சியோ நாடோ நான் அவர்கள் புரிந்து கொள்ள அளவு நான் செயல்படவில்லை என்பது என்னுடைய தவறு என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
இந்த சங்கி அப்படிங்கிற விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சங்கின்றது ஒன்று, சங்கத்தில் இருக்கிறது ஒன்று. என்னங்க, அதாவதுங்க rss ஒன்றுனா, அதாவது எங்கள் கட்சியில் ஏன் பல தலைவர்கள் rss விமர்சிக்கிறாங்க? rss ஒன்றும் தீண்டத்தகாதது அல்ல. அவர்கள் பல நல்லது செஞ்சுருக்காங்க, கெட்டதும் செய்கிறாங்க. rss மாறி வராங்க. நான் RSSையே சில நேரங்களில் வரவேற்றிருக்கேன், இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கூட. அதாவது மறுபடியும் சொல்கிறேன், ஜாதி மதம் இனத்தால் பிரிக்காதீங்க. அவர்கள் அதை புரிந்து கொண்டு கொஞ்சம் செயல்பட மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவர் பேர் என்ன, பகவத்தா, rss சீஃப் மோகன் பகவத்.
மோகன் பகவத்
அவருடைய ஸ்பீச்சஸ்லாம் கொஞ்சம் மாறிட்டுருக்கு. நான் இந்தியாவுக்கு வந்த புதுசில் இப்போ பீச்சில் மெரினா, கண்ணகி தேலை அந்த இடத்துலலாம் வந்து வியாபாரிகள் இருந்தாங்க. அவர்களை அகற்றிட்டு பீச்சை அழகு பண்ணணுன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அவனுடைய வாழ்வாதாரம் அது, ஆக அகற்றிட்டு பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அப்போது ராமன் ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் இருந்தார். அவர்கிட்ட கொடுத்து அவங்களுக்கு அப்பொழுதே பீச்சில் வெண்டிங் செய்வதற்கான பர்மிஷன் வாங்கி கொடுத்தேன். அது முடிந்த பிறகு பீச்சை க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். க்ளீன் பண்ணச்சே அயோத்தியா குப்பம் வீரமணி இருந்தார். அவர் தான் அந்த இதில் இருக்க வியாபாரிகளுடைய தலைவர்.
என்கவுண்டரால் கொல்லப்பட்டவர்.
ஆமாம், அவர் வந்து அவருக்கு போய் நான் அவருடைய இடத்துக்கு போய் செய்யச்சு அவருக்கு ஒரு கோபம் வந்து, பல பேர் சொன்னாங்க அவருக்கு கோபம் வந்துடும். நான் போனேன், ஓகே க்ளீன் பண்ண போனேன். அவர் பக்கத்துலேருந்து மெனாசிங்காக நின்னார். அவர்கிட்ட ஒரு தொடக்கம் கொடுத்தேன், அவர் தோளில் கை போட்டேன், அவரையும் பெருக்க சொன்னேன். என் வேலை முடிஞ்சிச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, வீரமணி பல விஷயங்கள் தவறு செஞ்சிருக்கலாம். அன்றைக்கி அவர் பெருக்கினார்ல. என்னுடைய வேலை அரசியல்வாதியாக அவன் கெட்டவன் அவன் நல்லவன் அப்படின்றத பற்றி எனக்கு கவலை இல்லை. அவன் நல்ல வழியில் வரவழைக்கிறது தான் என்னுடைய வேலை. அவர் அன்றைக்கி பெருக்கினார், நல்ல வேலை தானே. ஸோ இதே மாதிரி தான் rss ஒன்றும் தவறு இல்லை. சில நேரங்களில் அவர் தவறாக பேச திருத்தணும். ஏன் அவங்க சங்கின்னு சங்க பல பேர் RSSல இருக்கும், நான் பல நல்லது செஞ்சுருக்காங்க. ஸோ it's all அதெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதிகள், இரண்டாம் தர அரசியல்வாதிகளுடைய பேச்சு. அதை பற்றி நான் கவலைப்படலை.
உங்க ஜாதியை வச்சு தான் அந்த விமர்சனம் வைக்கிறாங்களா?
பல பேர் என்னை அப்படியும் விமர்சனம் வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி கவலை இல்லை. நான் தான் சொல்லிட்டேனே, எனக்கு நான் என்னன்னு தெரியும், நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் பூணல் போட்டிருக்கேன், அது மாதிரி நான் அந்த காலத்துலேருந்தே மறைக்கலை. இன்றைக்கி நான் வந்து சட்டையில் தெரியாது, கதர் சட்டை போடுறது எனக்கு பூணல் தெரியும். பனியன் போடுற வழக்கம் கிடையாது சின்ன வயசுலேருந்து தெரியும், தெரிஞ்சுட்டு போகிறது. பூணல் நான் பல பேர் பூணலில் இருக்கிறவங்ககிட்ட சொன்னேன், தைரியம் தான் நான் பூணலோடு நிற்கிறேன், வா நீ சொல்கிற இடத்துல வந்து நிற்கிறேன், என் பூணலை அறுத்துப்பார். ஏன்னா எனக்கு முன்னால் அந்த இடத்துலையே என்னுடைய தலித் நண்பர்கள், இஸ்லாமிய நண்பர்கள், கிறித்துவ நண்பர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கள தாண்டி தான் ஏன் நீ வரணும், என் பூணில் இருக்க, அவன் யாரும் ஒன்று அறுக்க விட மாட்டாங்க. இதுதான் எனக்கும் மற்றவங்களுக்கு. நான் வந்து என் பூணல், என்னுடைய பழக்க வழக்கங்கள், என்னுடைய பாரம்பரியம், நான் அதை செய்து கொண்டே இருப்பேன். யார் வேணாலும் நான் சொல்லட்டும். நான் பல பேருக்கு பூணலுக்கும் போட்டு விட்ருக்கேன். எனக்கு அதில் ஒன்றும் தவறில்லை. சிலருக்கு என்னுடைய இதில் இருக்கவங்களே, என் குடும்பத்தாரே அது தவறுன்னு நினைக்கிறாங்க நான் செய்கிறது. அதை பற்றி இல்லை. என் மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. எனக்கு கடவுள் என்னை வழிகாட்டுறார். எனக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு வந்துறது அவ்வளவு நான் பெரியவன் இல்லை, ஆனால் கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் உள்ள இருக்காக இருக்கணும்னு நினைக்கிறேன். இருக்க நான் முயற்சி செய்கிறேன். அவர் எனக்கு என்ன சொல்லி வழிகாட்டுறாரோ அதுபடி செய்கிறேன். என்னை பற்றி பலர் பாராட்ட சேவும் எனக்கு புத்தியில் சொல்லிக்கிறேன். சில நேரங்களில் தவறுறேன். போற்றுவார் போற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே. தூற்றச்சேவும் நான் பலமுறை சொல்லியிருக்கேன். போற்றச்சே அவ்வளோ தூரம் சொல்கிறது இல்லை, அதை நான் மாற்றிக்கணும். தூற்றச்சே தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே, அவ்வளோதான விஷயம்.
Okay sir. இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பல கொலை சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களே கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து தமிழக அரசோட சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட நிலையை காட்டுதா சார்?
நிச்சயமா அதில் ஒன்றும் சந்தேகம் வேணாம். அதாவது இன்டெலிஜென்ஸ் சரியாக வேலை செய்யலை, அரசியலில் ஒரு இது இல்லை. அதாவது பல நேரங்களில் அந்த ஆளுமைன்றது எப்படி பார்க்கப்படுதுன்னா, நல்லதும் சரி தீயதும் சரி அதை நோக்கி போகுது. ஆளுமைக்கு அரசு மேலே கட்டுப்பாடு இல்லைன்றதானே இதை காட்டுது. அதனால் பல நல்லது செஞ்சுருக்காரு. இப்போ மார்னிங் இது கொண்டு வர்றார், பிரேக்ஃபாஸ்ட், மிகப்பெரிய நல்ல திட்டம், பாராட்ட வேண்டியது. இன்றைக்கி நான் வந்து உங்கள் நேர்காணல் மூலமாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். முதல்வர் அவர்களை நேரில் சந்திக்க ஒரு வாய்ப்பை நான் பர்சனலாகவே லெட்டர் எழுத போகிறேன். என்னென்னா, எங்கள் வீட்டு கல்யாணத்தில், என்னுடைய முதல் பெண் கல்யாணத்தில் வந்து கல்யாணத்துக்கு போச்சு நிறையா பேர் வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், கிஃப்ட் வேணான்னு. அப்பையும் வந்து பழக்கம் கொடுக்குறதுன்னு இல்லை, பூச்செண்டு வாங்கிட்டு வருவாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், என்னுடைய முதல் பெண்ணுடைய கல்யாணம் 2010 நடக்குச்சு. இந்த சேரிட்டி வராங்க. அப்போ வந்து மதுரையில் ஒருத்தர் வந்து வெளிநாட்டிலேருந்து வேலையை விட்டு தெருவில் இருக்க எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டி அவர்களுக்கு தினம் 5 ஸ்டார் சாப்பாடு பண்ணி போட்டார். 5 ஸ்டார் ஹோட்டலில் வேலை பண்ணுவார். அவருடைய சேரிட்டி கொடுத்தோம். இந்த இரண்டாவது பெண்ணுடைய கல்யாணம் எனக்கு வீட்டில் வருது. அப்பொழுது முதல்வர் அவர்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் திட்டத்துக்கும் அதே போல் ஹரேராம ஹரே கிருஷ்ணா இது பண்ணுறாங்க, அந்த திட்டத்துக்கும் கொடுக்கலான் இருக்கேன். முதல்வரை நேரில் சந்தித்து இந்த மாதிரி இது நான் அந்த திட்டம் அப்போ செய்யச்சப்ப 2010 ஒரு 5 லட்ச ரூபா அந்த சேரிட்டி கொடுத்தோம். நான் கொடுக்கல, வந்தவங்கெல்லாம் கொடுத்தாங்க. அதே போல் இந்த கல்யாணத்துக்கும் செய்ய போகிறோம். இதை வந்து ஒரு அதை பார்த்துட்டு பல பேர் என்னுடைய நண்பர்கள் செய்தாங்க. இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக செய்வேன்னு சில பேர் சொல்லலாம். அரசியல் இருக்கிறதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, பல பேர் உங்களை பார்க்குறாங்க. அதை பார்க்கச்சே இதை விளம்பரத்துக்காக செய்கிறதுன்னு பல பேர் சொல்லலாம். ஆனால் அதை பார்த்து பல பேர் தாங்களே அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. என்னுடைய நண்பர்களும் உறவினர்கள் பலரும் நாங்கள் இதை கல்யாணத்துக்கு பண்ணுறது பார்த்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நான் சிஎம் ஒரு நல்ல திட்டம் கொண்டு இருக்காரு. அந்த திட்டத்துக்கு கல்யாணத்துக்கு என்கிட்ட கிஃப்ட் வேணாம், அந்த திட்டத்துக்கு நேராகவே கொடுங்க அப்படின்னு நான் என் பத்திரிகையில் சிஎம்முடைய அனுமதியோடு செய்ய போகிறேன். அதை பார்த்து செய்யலாம்.
ஓகே சார், இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட நிலைக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் முறையாக கண்டனம் தெரிவிக்கலன்னு பாக்குறீங்களா?
இன்னும் சரியாக செஞ்சுக்கணும். அதாவதுங்க, இவங்க எல்லாம் என்ன பயப்படுறாங்கன்னா, நம்ம கண்டனம் தெரிவித்தா நாளைக்கு நம்ம காரியம் ஆகாதுன்னு நினைக்கிறாங்க.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஸோ the problem என்னென்னா, உங்களுக்கு தனிப்பட்ட இது இல்லைன்னா தைரியமாக பேசலாம். என்னால் ஏன் பேச முடியும்னா, அந்த தனிப்பட்டதாக நான் போய் முதல்வர்கிட்ட போய் எனக்கு வீட்டுக்கு இது பண்ணுங்க, எனக்கு ஒரு பதவி கொடுங்க அப்படின்னு என் கட்சி தலைவர்கள்ட்டே நான் போகல. முதல்வர்கிட்ட நான் போய் வந்து எனக்காக கேட்க போகல, ஊருக்காக கேட்குறதுன்னு போகச்சே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பல காங்கிரஸ் தலைவர்கள், கூட்டணி தலைவர்கள், ஏன் எதிர்கட்சி தலைவர்கள் கூட குறை சொல்ல பயப்படுறாங்க. ஏன்னா தன்னுடைய பர்சனல் இதுக்காக போகிறாங்க. அது போதை தவிர்த்தால் தைரியமாக பேசலாம்.
ஓகே சார், நீங்கள் 2021 சட்டமன்ற தேர்தலில் வேளச்சேரியில் போட்டியிடணும்னு சொல்லி அதுக்கான பணிகள்லாம் செஞ்சுருந்தீங்க. சைக்கிள் எல்லாம் ரேலி மாதிரி போயிருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு சீட்டு கொடுக்கப்படல. ஸோ 2026 நீங்கள் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
என் கையில் இல்லை. நான் இந்த ஊருக்கு வந்திருக்கச்சி சொன்னேன், என்னால் முடியும், இந்த நாட்டையே மாற்ற முடியும்னு இந்த ஒரு திமிரோட சொன்ன 32 வயது இளைஞன். அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்து, இறைவா உன்னோடு கொஞ்சம் அகம்பாவம் குறைஞ்சிது, இளமையினுடைய திமிர் போச்சு, ஒரு அனுபவம் வந்தது, அதனால் இறைவா உன்னுடைய உதவியோடு என்னால் இந்த நாட்டை மாற்ற முடியும்னு சொன்னேன். இப்போது நான் சொல்கிறேன், 34 வருட அனுபவத்துக்கு பிறகு இறைவா நீ நினச்சா மட்டும்தான் இது முடியும்.
நடக்க தான் பார்ப்போம். I have not left politics, will see.
So நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்கிற கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, americai narayanan போன்ற ஒரு அரசியல்வாதி வேற ஏதாவது ஒரு கட்சியில் இருந்தால் அமைச்சராவோ இல்லை ஏதாவது முக்கியமான பொறுப்பில் இருந்திருப்பாரு. அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்ததுனால தான் அவர் வந்து இப்படி ஒரு இன்னும் நிர்வாகியாகவே வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அவரவர் பார்வையில் இதை பொறுத்து. I wish I had done better. என்னை நான் அதை பொறுப்பேற்றுக்கிறேன். எனக்கு வந்து அந்த திறமை இல்லை. என் கட்சியை நான் ஒரு நல்ல மாற்றங்களை கொண்டு வரணும்னு என் கட்சியை நம்ப வைக்கணும். என் கட்சியை விட பொதுமக்கள் நான் செய்ததை ரொம்ப ஆதரிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஜெயலலிதா அவர்கள் மழைநீர் அறுவடை திட்டத்துக்கு பெயர் போனவர். அதை நான் முதல் முதலாக சத்தியமூர்த்தி பவனிலே சி சுப்பிரமணியம் மூப்பனாரை வச்சு செஞ்சேன். அதை பார்த்து அப்போ சி சுப்பிரமணியம் சொன்னார், கட்சிகளை இதை செஞ்சு போட்டி போடணும். ஜெயலலிதா செஞ்சாங்க. ஆனால் கட்சிக்காரர்கள் அதை பற்றி பேச மாட்டாங்க. ராஜீவ்காந்தி சொன்னது தான், 4 தவளை ஒரு தவளையோட காலை இழுக்கணும். இதையெல்லாம் மீறி தான் அரசியலில் முன்னுக்கு வரணும். அந்த திறமை எனக்கு இல்லைங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ஸோ இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் வரப்போகுது, அதிபர் தேர்தல். இப்போ அதிபராக இருக்கக்கூடிய பைடன் வந்து தேர்தலிருந்து விலகிட்டாங்க. இப்போ Kamala Harris versus Donald Trump அப்படிங்கிறது அரசியல் நிலையாக இருக்குது. ஸோ அந்த தேர்தல் எப்படி சார் இருக்குது? ஏன்னா நீங்கள் அமெரிக்காவில் இருந்திருக்கீங்க. ஸோ அதை பற்றி உங்களுக்கு விரிவாக தெரிஞ்சிருக்கலாம்.
முதல்ல நான் இப்போ கூட ரீசெண்டாக ஒரு என்னோட ட்வீட்டில் போட்டிருந்தேன், modi யும் ட்ரம்ப்பும் ஒரே மாதிரி இருக்காங்க ஏறக்குறையன்னு. ட்ரம்ப் வந்து நிறத்தை பற்றி விமர்சித்தார், தவறு அது. modi ஜாதியை பற்றி விமர்சிக்கிறார். என்னென்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைடன் போனப்புறம் ஏறக்குறைய இன்றைய நிலை வந்து க்ளோஸ் கண்டெஸ்டாக இருக்குது. பைடன் இருந்த வரைக்கும் ட்ரம்ப் வந்து நிச்சயமாக ஜெயிச்சிருவான்றது. ட்ரம்ப் அமெரிக்காவில் பல கேஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அமெரிக்க ஜனநாயகம் வந்து நிக்சன் தவறு செய்துக்கிச்சே, அவர் ஜனநாதிபதியாக இருக்கும்பொழுது ஏறக்குறைய அவரை இம்பீச், அதாவது பாராளுமன்றம் நிறைவேற்றி இம்பீச் பண்ணுறது நிலை வந்தாச்சு. அப்புறம் தான் அவர் ரிசைன் பண்ணார். அது அமெரிக்க ஜனநாயகத்தை உலகத்திலேயே உற்று நோக்கி பார்த்து மிகப்பெரிய நிலையில் இருந்தது. இன்று ட்ரம்ப் செய்கின்ற பல செயல்கள் அமெரிக்க ஜனநாயகத்தை அந்த அளவு உயர்ந்து பார்க்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. வல்லான் வகுத்ததே சட்டமோ என்றது அமெரிக்க ஜனநாயகத்திற்கும் வந்துவிட்டதா என்ற கேள்விகள் நிரம்பி வருகிறது. என்னன்னா இந்த பெண்டுலம் ஸ்விங்ஸ், பெரும்பான்மையான மக்கள் தாங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்ற எண்ணம் ஏற்படும் போது அந்த சீற்றம் வெளிப்படுகிறது. அதுதான் இன்று modi க்கு இருந்த ஆதரவும் ட்ரம்ப்புக்கு இருக்கின்ற ஆதரவும். அப்புறம் புரிஞ்சுக்கிறாங்க. இன்றைய தேர்தலில் it's going to be very close contest, but லேட்டாக வந்திருக்காங்க. Hopefully she will Kamala Harris Indian descent, she is also black. அதில் இன்னைக்கு கூட ஒரு இது வந்திருக்கு, அவருடைய நிறம் என்ன, இன்னைக்கு திடீர்னு அவங்க பிளாக்கோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க, இத்தனை நாள் இந்திய வம்சாவளின்னு தான் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டாங்கன்னு. அவங்க ரெண்டு வம்சாவளியிலேருந்து தான் வந்தவங்க. இப்போ எனக்கு கூட நேற்று கேட்டாங்க, இதை ஒரு இவர் rahul gandhi யை பார்த்து ஜாதியே தெரியாதவர் நீ ஜாதியை பற்றி பேச வந்துட்டேன்னு பாராளுமன்றத்தில் அசிங்கமாக பேசுகிறாங்க. அவரவர் விருப்பப்படி அவர்கள் திருமணம் செய்து பல இதில் வந்திருக்காங்க. rahul gandhi யை பொறுத்தவரை அவர் இந்து வம்சாவளியும் வந்தவரும், அவங்க அம்மா கிறிஸ்டியன் என்றால் கிறிஸ்டியன், அதில் வந்து கலப்பு இது இருக்குது, அதில் ஒன்றும் தவறு இல்லையா, அதில் ஒன்றும் என்ன அசிங்கம் இருக்குது? அது அவருடைய இது விருப்பம். பர்சனல் வாழ்க்கையில் நான் அவங்க என்ன வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். அதே பர்சனல் வாழ்க்கையில் அவங்க வந்து அந்த ஜாதியையோ அந்த மதத்தையோ மட்டுமே மணந்து கொள்ள வேண்டும் என்பதிலும் தவறில்லை. நான் கலப்பு திருமணம் வந்து சீர்திருத்த திருமணம் மட்டுமே சரி என்பவர்கள் முட்டாள்கள். அதே போல கலப்பு திருமணமும் சீர்திருத்த திருமணமும் தவறு என்று சொல்பவர்களும் அதே அளவு முட்டாள்கள். ஒவ்வொரு நீங்கள் இந்த நாட்டில் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் they have a right to choice. அதுதான் டெமோக்ரஸி தருது. நான் என்னுடைய சாதியையோ என் மதத்தையோ சார்ந்தவர்களை மட்டும்தான் மணக்க விரும்புகிறேன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் எப்படி குற்றமாக சொல்ல முடியும்? அதே மாதிரி நான் மற்றொரு சாதியையோ மற்றொரு மதத்தையோ மணக்க விரும்புகிறேன்றதை நீ எப்படி சமுதாயத்தில் பார்த்து தவறுன்னு சொல்ல முடியும்? ரெண்டுமே தவறு. இதில் ரெண்டு வெறியர்களும் சோகால் சீர்திருத்தவாதின்னு சொல்கின்ற வெறியர்கள் கலப்பு திருமணம் தான் சரி, ஜாதியே அழிய வேண்டும் அப்படின்றாங்க. இந்த சாதி வெறியர்கள் மற்றவங்க கலப்பு திருமணமோ சீர்திருத்த திருமணமோ தவறுன்றாங்க. ரெண்டுமே தவறு. ரெண்டுமே ஒரு எக்ஸ்ட்ரீமிசம். பர்சனலுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் உண்டு. அந்த ஸ்பேஸில் தனி மனிதன் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ rahul gandhi உடைய குடும்பம் அவர்களுக்குன்னு ஒரு தனி இது பண்ணாங்க. அதை பார்த்து நீங்கள் விமர்சனம் செய்யறதை விட ஒரு இது கிடையாது, அடி கீழ்மட்டத்தனம் கிடையாது. அதைத்தான் ட்ரம்ப் அவர்களும் செய்கிறார்.
சார், இந்த ரெண்டு கட்சி இருக்குல்ல சார், குடியரசுக் கட்சி இருக்கு, ஜனநாயக கட்சி இருக்கு. இதுல எந்த கட்சி ஜெயிச்சா இந்தியாவுக்கு நன்மைகள் இருக்கும்? அவங்களுடைய வெளியுறவு கொள்கைகள் இந்தியாவுக்கு சாதகமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கு இந்தியாவுக்கும் சரி அமெரிக்காவும் சரி, they are mature democracy. அதாவது உள்நாட்டில் பல விவரங்கள் இருக்கும், அரசியல் அரசியலாகத்தான் இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்தியாவிற்கு அமெரிக்கா அவசியம், அதே அளவு அமெரிக்காவுக்கும் இந்தியா அவசியம். There is a national interest coincides. என்ன, நமக்கு ஒரு காமன் எதிரி இருக்காங்க, சைனா. அதனால் அமெரிக்காவும் இந்தியாவை விட்டு போக முடியாது, இந்தியாவும் அமெரிக்காவை விட்டு போக முடியாது. ஆனால் ஜென்ரலாக ட்ரெடிஷ்னலாக Democrats has been more world wide view இருந்தது, மோர் சாந்தமான ஒரு இருந்தது. ரிப்பப்ளிக்கன்ஸ் வந்து அந்த மாதிரி இல்லை. ஆனால் இதை பற்றி காங்கிரஸை பற்றியும் நேருவை பற்றியுமே ஒரு இதுன்னா அவர் உலக பார்வை இருந்தது, இந்தியாவை விட்டு கொடுத்துட்டார் அதுக்காக அப்படின்னு.
கென்னடிக்கு அந்த பார்வை உண்டு. காலம் மாறுகிறது. இந்தியா ஃபஸ்ட்டுன்றது தான் நம்மளுடைய இதுவாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஃபாரின் பாலிசியோடைய கார்னர் ஸ்டோன் வந்து இந்தியா ஃபஸ்ட்டாக இருக்கணும். அமெரிக்காவுடைய இதுவும் அப்படி தான் இருக்கும். ஆனால் ரெண்டும் கோயின்சைடாக இருந்தாலும் யார் வந்தாலும் ஒன்றும் பெரிய மாற்றம் இருக்காது. ஒரு பர்சனாலிட்டியில் ஒரு இது இருக்கும். Because Trump and Modi had a good relationship. Trump ஒன்றும் கேட்டால் இது தவறு. ஒரு இந்தியாவினுடைய பிரதமர் போய் ட்ரம்ப்புக்காக போன எலெக்ஷன் போது வெற்றிக்கு முன்னே போயிருந்தார். அதனால் இல்லை தோல்வி அடைஞ்சாரா அந்த எலெக்ஷனில் தான் இருக்கும்போது ஹியூஸ்டனில் போய் இது நடத்தினாங்க. அது தவறான முன்னுதாரணம், செய்யக்கூடாது. ஆனாலும் அது ஒரு பர்சனல் இது இருக்குது, ரேப்போர்ட் will be ஹெல்ப்ஃபுல்னு நான் நினைக்கிறேன். அதான் சொல்லிட்டேன், ரெண்டு பேரில் யார் இருந்தாலும் பெரிய மாற்றம் வந்து அமெரிக்கன் ஃபாரின் பாலிசியில் இருக்க முடியாது. I don't think it's gonna make maybe very minor difference because of personal touch Trump has with Modi today இருக்கலாம். ஆனால் உலகுக்கு நல்லது வந்து அமெரிக்காவுக்கும் நல்லது. அவர் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
கமலா ஹாரிஸ் ஜெயிக்கணும்னு விரும்புறீங்க?
என்னுடைய விருப்பம் அதுதான்.
ஓகே சார், எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.